Hello friends, இந்த செக்மெண்ட்ல ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜுராசிக் வேர்ல்ட் ரீபர்த் அந்த படத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ், அதான் நைன்டிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜுராசிக் வேர்ல்டு மூவி வந்துச்சு, ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எடுத்த மூவி. ஸோ அதில் அதில் அது வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ அதுலேருந்து நைன்டிஸ் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் வேர்ல்டோட ஃப்ரான்ச்சைஸ் ஃபுல்லாக கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த நியூபீஸ்க்கு இந்த படம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு தெரில. பட் ஜுராசிக் வேர்ல்டு, அதுக்கப் ஜுராசிக் வேர்ல்டு, அதுக்கப்புறம் லாஸ்ட் வேர்ல்டு, இந்த மாதிரி நிறைய சீக்வன்சஸ் ஒன் ஆஃப்டர் அனதர் வந்திருக்கு. ஸோ ஈகராக இந்த படத்தை நம்ம ஜுராசிக் வேர்ல்ட் ரீபர்த் படத்தை வந்து பார்க்க போயிருந்தோம். ஸோ இன் பிட்வீன் நிறைய ஜுராசிக் வேர்ல்டு டாமினியன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரான்ச்சைஸ் வந்து அடுத்தடுத்து ரிலீஸ் ஆயிருக்கு. பட் வந்து எல்லாமே வந்து ஒரு let down தான். It's not as good as the first first release ஆன மூவி ஜுராசிக் பார்க் அளவுக்கு எந்த மூவிஸும் வந்து அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருந்ததில்லை. பட் இந்த மூவி ஓரளவுக்கு அந்த ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன ஸ்டீவன் ஸ்பீல்பர்கோட ஜுராசிக் வேர்ல்ட் அந்த படத்தை கொஞ்சமாவது டச் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் வந்து கிரேட் காஸ்ட் இருக்காங்க. ஸ்கார்லட் ஜான்சன் அவங்க ஒருத்தர் தான் நமக்கு வந்து நல்லா தெரிஞ்ச மாதிரி இருக்கு வந்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோனதன் பெய்லி, மகர்ஷாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல காஸ்ட் வந்து இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி லைன் வந்து பார்ப்போம் வந்துட்டு. ஸோ வந்து இப்போ வந்து ஜுராசிக் வேர்ல்டு வந்து ஜுராசிக் பார்க் அவங்க கிரியேட் பண்ணும்போது அதில் வந்து நார்மல் டைனோசர்ஸும் கிரியேட் பண்ணாங்க. பட் இன்ஜன் அந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி இந்த டைனோசர்ஸ்லாம் கிரியேட் பண்ணிச்சு ஃபர்ஸ்ட் பார்ட்டில். அவங்க வந்து மியூட்டேட்டட் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி மியூட்டேட்டட் டைனோசர்ஸ் கிரியேட் பண்ணாங்க. பட் அந்த டைனோசர்ஸ் எல்லாம் அங்கே இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் கொண்டதால அதை அப்படியே அந்த அந்த பிளேஸ் அபேண்டன் பண்ணிட்டு அவங்க வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மியூட்டேட்டட் டைனோசர்ஸ் வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் அங்கே வந்து இருக்கு. ஸோ அது வந்து ஈக்குவேட்டர் பக்கம் மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்த நோ ஃப்ளை ஜோன் சொல்லிட்டு வேர்ல்டில் இருக்க எல்லா கண்ட்ரீஸும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அங்கே யாருமே போக மாட்டாங்க, அந்த டைனோசர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ வந்து ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி ஹெட் வந்து ஏஜென்ட் வந்து ஒரு டீம் டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. அதாவது இந்த டைனோசர்ஸோட சாம்பிள், பிளட் சாம்பிளை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து ஹார்ட் டிசீஸுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக சாம்பிளை மட்டும் எடுக்கணும். அதுக்காக ஒரு டீமை வந்து அவர் அமைக்கிறாரு. அதில் தான் ஸ்கார்லட் ஜோன்சன் வந்து அவங்க வந்து ஒரு army retired army person, mercenary மாதிரி. ஸோ அவங்க கூட வந்து ஹீரோ ஜோனதன் பெய்லி அவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டு. ஸோ இது மட்டும் இல்லாமல் மகர்ஷாலி அவர் வந்து ஒரு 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 ரிட்டையர்ட் ஆர்மி மெர்சனரி. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக வந்து they are going to the island including that pharmaceutical agent. இதுலேயே வந்து ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, அதாவது வந்து ஒரு ஃபாதர், தர் டூ டாட்டர்ஸ், அவங்களோட ஸ்மால் சின்ன பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டீன் டாட்டர், டீன் டாட்டரோட பாய் ஃப்ரெண்டும் அந்த அவங்க நாலு பேர் வந்து ஒரு போட்டில் வந்து ப அந்த ஓஷனை வந்து கடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து ஒரு கடல்ல வாழ்ற டைனோசர்ஸ் வந்து இவங்களை அட்டாக் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது அட்டாக் பண்ணிட்டு போயிடுது. அவங்க போட்டை கேப்சைஸ் பண்ணிட்டு அது வந்து போயிடுது. ஸோ அவங்க வந்து டிஸ்ட்ரஸ் சிக்னல் கொடுத்ததால இப்போ இந்த டீம் போறாங்க, ஸ்கார்லட் ஜான்சன் அவங்க டீம், அவங்க வந்து இவங்களை காப்பாற்றி அந் அந்த போட்டில் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைனோசர் வந்து இவங்களை ஹிட் பண்ணுது. அது கூட ஃபைட் பண்ணி எப்படியோ அந்த அதுல இருந்து சாம்பிளை வந்து எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைனோசர்ஸ் வந்து இந்த டைனோசர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க அவங்க போட் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி அவங்க வந்து ஷோருக்கு வந்து தே they start. But அவங்க வந்து ஒருத்தரை கொன்னுடுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து they are going into collecting some more samples. So இதில் வந்து இந்த ஃபேமிலி வந்து இவங்க கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களும் தனியாக போகிறாங்க. இதுக்கு நடுவில் நிறைய டைனோசர்ஸ் அட்டாக் பண்ணுது. இவங்க வந்து சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. ஃபைனலாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்த மாதிரியே ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒரு பில்டிங் இருக்குது. அங்கேருந்து டிஸ்ட்ரஸ் சிக்னல் கொடுத்தா டிஸ்ட்ரஸ் கொடுத்தா அவங்க வந்து ஹெலிகாப்டர்ஸ் வந்து அவங்கள காப்பாற்றிட்டு போ போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே போகிறாங்க. அந்த டைமில் நிறைய டைனோசர்ஸ் அட்டாக் பண்ணுது. அந்த டைனோசர்கிட்டலாம் அட்டாக் பண்ணி அவங்க வந்து எஸ்கேப் ஆகுறாங்களா இல்லையா, அதுதான் வந்து இந்த படத்தோட ஸ்டோரியாக இருக்குது. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா சிஜிஐ, அதாவது new new type of dinosaurs, அது வந்து சூப்பர் விஷுவல்ஸ் சூப்பராக இருக்குது. ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைனோசர், அதாவது பெரிய பெரிய டைனோசர் பிராங்காசோரஸ் சொல்லுவாங்களா, ஸோ அந்த ரெண்டு டைனோசர் கூட ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் வந்து காட்டுறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. New varieties of dinosaur, mutated dinosaurs வந்து நம்ம பார்க்கறதுக்கு விஷுவலி சூப்பர்பாக எடுத்திருக்காங்க இந்த படத்தில். இந்த படத்தில் வந்து கேஸ்ட் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களோட performance, Scarlett Johansson, Jonathan Bailey, Mahershala Ali, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ், அவங்களோட எமோஷனல் எமோஷனல் பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது வந்துட்டு. அப்புறம் இந்த அந்த ஆக்ஷன் சீன்ஸ் வெல் கோரியோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த கடல்ல வந்து அந்த கடல் டைனோசர்ஸோட சண்டை போடுறதா இருக்கட்டும், அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து மல்டிபிள் டைனோஸ் அந்த பில்டிங் காம்ப்ளெக்ஸ்ல வந்து அட்டாக் பண்ணும்போது அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறாங்க, அந்த சஸ்பென்ஸ்ஃபுல்லா இருக்கு அந்த சீன்ஸா இருக்கட்டும், நடுவில் அவங்க காட்டுக்குள்ள ஃபேஸ் பண்ற டைனோசர்ஸ் ஃபைட்டிங் எல்லாமே வந்து well choreograph, well C G I made டைலாக்ஸ்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு வந்துட்டு. மற்ற பார்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து ஒவ்வொரு கேர ஸ்கார்லெட் ஜோனசன் அப்புறம் வந்து ஜோனதன் பெய்லி அவங்களோட எமோஷனல் பேக் பேக் ஸ்டோரி அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க வந்துட்டு. ஸோ வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில சீன்ஸ்லாம் வந்து அன்பிலீவபிளாக இருக்கு. எப்படி இவங்க வந்து அந்த அவ்வளோ பக்கத்தை வந்து அட்டாக் பண்ணுற டைனோசர்ஸ் கிடையாது, இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க அதெல்லாம் வந்து ஒரு நம்பவே முடியாத மாதிரி எடுத்திருக்காங்க வந்து. அதான் ஸ்டோரியோட கன்வீன்ஸ் கன்வீனியன்ஸ்க்காக சில சீன்ஸ் சில சீன்ஸ்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தோணுது. கடைசி சீனில் கூட பார்த்தீங்கன்னா மகர்ஷா அலி வந்து ஒரு டைனோசரை வந்து அவர் ஆல்மோஸ்ட் கொல்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செத்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் வந்து தப்பிச்சு வர மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து அன்பிலீவபிளாக இருக்குது, அன்னெசரியாக ஒரு ஸோ அன்னெசரியாக செஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா it's a good watch. கண்டிப்பாக nineties kids who loved Jurassic Park will surely love this movie. Watch this movie and let know your feedback. Thank you.